ஒரு சலவை தொழிலாளி ஒரு நாயும் வளர்த்தாரு, ஒரு கழுதையும் வளர்த்தாரு. ரெண்டுக்குமே சரியா சாப்பாடு போடவே மாட்டார். ஒரு நாள் அந்த சலவை தொழிலாளி வீட்டுக்கு ஒரு திருட வந்தான். இந்த நாய் யோசிச்சு, இவன் தான் எனக்கு சரியா சாப்பாடும் போட மாட்டான், என்னை சரியா பாத்துக்க மாட்டான், இவனுக்காக நான் ஏன் விசுவாசமா இருக்கணும், நான் ஏன் கத்தி அந்த திருட வந்திருக்கான்னு காட்டி கொடுக்கணும்னு நாய் நிம்மதியா தூங்குச்சு. இப்ப இந்த கழுதை யோசிச்சு, நாய் தான் கத்தல, திருட வந்த விஷயத்த நாம கத்தினா என்ன, நாயுடைய வேலையும் சேர்த்து நாம பார்த்தோம்னா நம்ம முதலாளி நம்ம மேல ரொம்ப அன்பு கொண்டு நமக்கு இன்கிரிமெண்ட் போடுவாரு. நாய வேலையை விட்டு துரத்திட்டு நமக்கே இன்கிரிமெண்ட் கூட கொஞ்சம் சாப்பாடு போட்டு நம்மள நல்லா பார்த்து பாரு நினைச்சுக்கிட்ட கழுதை ஏன்னு கத்த அந்த திருட ஓடி போயிட்டான். இப்ப அந்த முதலாளி வந்தார். நாய் நிம்மதியா தூங்கிட்டு இருந்துச்சு, கழுதை கத்திக்கிட்டே இருந்துச்சு. இப்ப இந்த முதலாளி நினைச்சார், சும்மா இந்த கழுதை கத்துது, தேவையில்லாம நம்ம தூக்கத்தை கெடுத்திருக்குன்னு ஒரு கம்பை எடுத்து கழுதையை அட்டி அட்டின்னு அடிச்சு நைய புடைச்சு விட்டாரு. இப்ப இந்த கழுதை அடிபட்டு நாயை பார்த்துச்சு. இந்த நாய் ஒரு பக்கம் தலையை தூக்கி இப்ப தெரியுதா அப்படின்ட்டு திரும்ப நாய் தூங்கிருச்சு. சில கழுதைகள் தன்னுடைய வேலையை விட்டுவிட்டு அடுத்தவர் வேலையை பார்த்தால் பாராட்டு கிடைக்கும் என்று நினைக்கிறது. அடுத்தவர் வேலையை பார்க்கும் கழுதைகளுக்கு பாராட்டு கிடைக்காது, அடிதான் கிடைக்கும்.